வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கவிதை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா வெற்றி கனிங்க. அதாவது வாழ்வியல் எல்லாருமே வெற்றி நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம அதை அடைஞ்சிட்டோமோ என்றது டவுட்டு தான். இருந்தாலும் நம்ம அந்த வெற்றி கனியை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். சரி, நம்ம அதை வெற்றி அடைய வாழ்க வளமுடன். இப்போ அந்த கவிதையை நம்ம பார்க்கலாமா? வாழ்வில் வெற்றி அடைய தோல்வி படுக்கைகளை கடந்தாக வேண்டும். கடந்த பாதையை நினைவில் கொள்ளாது பயணம் செய்ய வேண்டும். பயணத்தை இடைவிடாது மேற்கொள்ள மன உறுதி வேண்டும். மன உறுதியோடு கஷ்டம் என்பது பெரிதல்ல, கஷ்டம் என்பது பெரிதல்ல என்று முயற்சி செய்ய, முயற்சியோடு பயிற்சி செய்ய, நாளைய விதை இன்றைய விதைக்க மூங்கில் விதை போன்று 14 நாட்களில் அடையும் அந்த வெற்றிக்கனி. நன்றி. இப்போ அந்த வெற்றிக்கனி எப்படி அடையுதுன்னா, இந்த மூங்கிலில் 14 நாள் அடையுதுன்னு நான் சொல்கிறேன்ல, அது எப்படி அப்படின்னா, மூங்கில் விதை நம்ம விதைச்சோம்னா அதாவது வருஷத்து 5 வருஷம் அந்த பூமியிலே இருந்து வேர் ஊன்றி பிறகு தான் 5 வருஷம் கழிச்ச பின்னாடி அது துளிர் விட்டு வரும். ஆனால் 2 வாரத்தில் 90 அடி வளர்ந்துடும். அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன். வெற்றிக்கனி அப்படியே அடையும்னு சொல்லுவேன். நன்றி.